அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற ஒரு காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பரலோகம் நிச்சயம். இந்த காரியத்தின்படி பார்த்தீங்கன்னா முதலாவது நாம் ரட்சிப்படைந்தோம். லூக்கா 3ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம். பின்பு இந்த ரட்சிப்புக்கு பின்பாக நமக்கு விசுவாசம் வந்தது. இந்த விசுவாசம் வந்த பின்னாடி நாம் ஞானஸ்தானம் எடுத்தோம். இந்த ஞானஸ்தானத்தின் மூலியமாக பழைய மனுஷன், உலக மனுஷன் மரித்து போனான். புது சிருஷ்டியான கிறிஸ்துவின் சாயலையும் அவருடைய நீதியை அடைந்தோம். அதற்கு பின்பாக பார்த்தீங்கன்னா கிரிகைகள் வெளிப்பட்டது. கிரிகைகள்னா அவர் மீது நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தின் காரியமாகவும் இந்த கிரிகைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தேவனுக்கு வேண்டி செய்கிற காரியம் கிரியைகள். ஆனால் நற்கிரியைகள் என்பது பார்த்தீங்கன்னா தேவன் சொல்கிறபடி செய்வது. கிரிகைகள் நல்ல காரியம்தான். நம் தேவ வார்த்தையின்படி நன்மையை செய்யும் என்று செய்ய வேண்டும் என்று நம்ம கிரியை செய்வோம், அது கிரிகைகள். ஆனால் அதை செய்வதற்கும் தேவ அனுமதியோடு செய்ய வேண்டும். தேவ அனுமதியோடு செய்வது நற்கிரியைகள். நாம் சுயமாய் செய்தோம் என்றால் கிரியை. அது நம்மிலிருந்து தேவ வார்த்தையின் மூலியமாக நாம் விசுவாசித்து செய்கிற காரியம். அந்த காரியம் செய்ய வேண்டும். ஆனால் அது தேவ அனுமதியோடு எப்பொழுது செய்ய வேண்டும் என்று நாம் அவரிடத்திலிருந்து அனுமதி கிடைக்கும் வரை அவர் அனுமதியை பெற்று செய்வது நற்கிரிகை, நாம செய்வது கிரியை. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நாம் ஞானஸ்தானத்தின் மூலியமாக புது சிருஷ்டியானோம். புது சிருஷ்டியாயிட்டு நாம் என்ன செய்யணும் என்பது தான் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இங்கே என்ன சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா, ஏனெனில் நற்கிரியைகளை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இப்போ பாருங்க, நற்கிரியை செய்வதற்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று அவர் முன்னதாக ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
இந்த நற்கிரியின் மூலமாக நாம் என்னவென்றால் அவருடைய சத்தத்தை, உணர்வை தேவன் நம்மோடு இடைப்படும் போது இதை செய் என்று சொல்லுகிறார் என்றால் நாம் உணர்வின் மூலமாக, அந்த உணர்வின் மூலமாக அவருடைய சத்தம், அவர் பேசுகிற உணர்வாக நாம் உணரும்போது இதனால் நாம் என்னம்னா அவருடைய சத்தம் என்கிற உணர்வை அடைந்தோம். அதற்கு அப்புறம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை அறிகின்ற அறிவை அடைந்தோம். அவரை அறிகின்ற அறிவு, என் தேவனுக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, இந்த அறிவை இதை அடைந்தோம் என்றால் இது கடைசியான காரியம். அவர் சத்தத்தை, அவர் சொல்லுகிற உணர்வு, நம்ம ஏதோ ஒரு காரியம் இருந்தாலும் அவர் செய்யும்போது உள்ளான மனசிலிருந்து இதை செய்யாதே என்று ஒரு உணர்வு உண்டாகும். அதன்படி நாம் செய்யாதிருப்போமானால் அதுதான் உணர்வு, இதுதான் அவருடைய சத்தம். இதை ஏன் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு நம்ம தியானித்தோம்னா அதுதான் தேவனை அறிகின்ற அறிவு. இப்படி தேவனை அறிகின்ற அறிவில் நாம் இருந்தோம் என்றால் பரலோகம் நிச்சயம். முதலாவது பார்த்திங்கன்னா நமக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பின் மூலமாக விசுவாசம் வந்தது. விசுவாசத்தின் மூலியமாக ஞானஸ்நானம் என்கிற காரியத்தின் மூலம் புது சிருஷ்டியானோம். புது சிருஷ்டியானதால் நற்கிரியைகளை என்னவென்று நம்மிலிருந்து வெளிப்பட்டது. சத்தம் என்கிற உணர்வை அறிந்தோம். அதன் மூலியமாக தேவனை அறிகின்ற அறிவில் நாம் வளர்ந்தோம் என்றால் பரலோகம் நிச்சயம். இது எல்லாவற்றிலும் காட்டிலும் விசுவாசம் வந்த பின்னாடி தேவனுடைய சத்தத்துக்கு மாத்திரம் நாம் உணர்வின் மூலமாக அறிந்தோம் என்றால் இவை எல்லா நன்மையான நற்கிரியைகளும் நம்ம இடத்திலிருந்து நம்மை அறியாமலே புறப்பட்டு வரும். இது எப்படி கனிகளாக வரும் என்று பார்த்தீங்கன்னா அன்பின் கனிகளாக, ஆவியின் கனிகளாக நம்மிலிருந்து புறப்படும். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் அது அநேகருக்கு நன்மையான காரியமாக அறியப்படும். நமக்கு தேவனுடைய ஆவியானவருடைய கனிகள் வெளிப்படும். ஒன்றே ஒன்று, அவருடைய சத்தம். நாம் ஜெபத்தில் கேட்கும்போது ஒரு காரியத்தை நாம் ஒரு வேலை தொடங்குவதற்காக, புதிய ஒரு வேலை தொடங்குவதற்காக நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம். நாம ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேதியில் தொடங்க போகிற ஆண்டவர் நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லியிருப்போம். நல்ல விஷயந்தான். நாம் கேட்டுக்கொள்ளும் போதே உணர்வு உள்ளாக சத்தம் ஒன்று உண்டாயிருக்கும், இப்பொழுது வேண்டாம், வேறொரு நாளை உணர்த்தியிருப்பார். நாம் அதை அசட்டை செய்திருந்தோம் என்றால், உணராத இருந்தோம் என்றால், நம்முடைய காரியத்தில் அநேக நஷ்டமான காரியங்களை நாம் சந்திக்க வேண்டி வரும். நமக்கு ஒரு மனசில் தோணும், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு தான் நாம் இந்த காரியத்தை நம்ம செய்தோம், ஏன் இந்த காரியத்திற்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்று. மேற்கொள்ளலாம், மேற்கொள்ளலாம். விசுவாசத்தில் வைராக்கிய விசுவாசத்தோடு அதை மேற்கொள்ளலாம். எல்லாவற்றிலும் காட்டிலும் அவருடைய சத்தம் என்கிற உணர்வுக்கு மாத்திரம் நாம் அறிந்து கொண்டால் எல்லாமே நிச்சயம். அதனால் என்ன ஜெபம் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயும் அவர் என்ன சொல்கிறாருன்னு மட்டும் நம்ம உள்ளான மனசில் நமக்கு என்ன உணர்த்துறாருன்னு மட்டும் நம்ம உணர்ந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றிலும் தேவனுடைய காரியம் அது மகிமையாகவும் வல்லமையாகவும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படும். இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.